Sorry ass D J.
காளான் வளர்ப்புல வரவங்க நிறைய பேர் இந்த இதுக்கான மார்க்கெட் எப்படி இருக்கு, சிப்பி காளானுக்கு வந்து நல்ல மார்க்கெட் இருக்கா, நம்மளால ஈஸியாக சேல் பண்ண முடியுமா, நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு மஷ்ரூமை வளர்க்குறோம், இந்த காளானை நல்ல விலைக்கு எளிதாக சேல் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கான வாய்ப்பு வந்து எல்லா இடங்கள்லையும் ஒரே மாதிரியா இல்லை, இடத்துக்கு இடம் மாறுபடும். அதே போல அந்த வாய்ப்பை சில இடங்கள்ல நம்மளே உருவாக்க வேண்டியது இருக்கும். இந்த மாதிரி சூழ்நிலைகள்ல நீங்க ஃபீல்டில் இறங்கி உங்களுடைய வியாபாரத்திறனை நீங்க நிரூபிச்சிருந்தா மட்டும்தான், ஆஹ் வித்தியாச வித்தியாசமான வழிகளில் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு முயற்சி பண்ணா மட்டும்தான் சிப்பி காளான்ல வியாபாரத்துல நீங்க செழித்து வளர்ந்து வாங்க முடியும். இல்லாம அது இல்லாம நீங்க ஒரு நல்ல நிலைமையை அடையணும் அப்படின்னா ஏற்கனவே மார்க்கெட்டிங் ஓரளவுக்கு நல்ல நாலேஜ் இருக்கக்கூடிய இடங்களான பெருநகரங்கள், பெரிய பெரிய மெட்ரோ சிட்டிஸை நீங்க கவர் பண்ணீங்க அப்படின்னா, டார்கெட் பண்ணீங்க அப்படின்னா அங்க வந்து சேல்ஸ் ஓரளவுக்கு இருக்கும், நீங்க எதிர்பார்க்குற அளவுக்கு இருக்கலாம். ஆஹ் இல்ல கிராமப்புறங்கள் tier two cities, tier three சிட்டிஸ்ல இருக்கிறீங்க அப்படின்னா நீங்க தான் அதை முன்னெடுத்துட்டு போற மாதிரி இருக்கும். நிறைய பேர்த்துக்கு மஷ்ரூமே தெரியாது. ஈவன் உங்களுக்கே கூட இந்த ஃபீல்டில் வர்றதுக்கு முன்னாடி மஷ்ரூம் பத்தி தெரிஞ்சிருக்காது. இல்ல ஒரு ரெண்டு வருஷமா, ஒரு வருஷமா, ஆறு மாசமா, ரெண்டு மாசமா அப்படிதான் தெரிஞ்சிருக்கும். ஸோ அதுக்கப்புறமா இந்த ஃபீல்டில் நிறைய லாபம் இருக்குது அப்படிங்கிறதுனால நீங்க சூஸ் பண்ணலாம். ஸோ அதனால நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு நார்மலா உங்களுக்கு அவ்வளோ எவ்வளோ மஷ்ரூம் அங்கே வந்து சேல்ஸ் ஆகிட்டு இருக்கு சிப்பி காளான் அப்படிங்கிறத பார்க்கலாம். இல்லை அப்படின்னா அப்படியே மார்க்கெட் இல்லை அப்படின்னாலும் என்னென்ன வழிகளில் அந்த மார்க்கெட்டை உருவாக்க முடியும் அப்படிங்கிறத நீங்க பார்த்தீங்க அப்படின்னா சிப்பி காளான்ல ஒரு நல்ல உயரத்தை அடைய முடியும். சிப்பி காளான் வளர்ப்புல அதிகப்படியான வருமானத்தையும் ஈட்ட முடியும் அப்படிங்கிறத நான் இந்த பதிவின் மூலமா தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.